அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்னால இந்த வீடியோ ரெண்டு மூணு பேர்த்துக்கு போய் சேரும். அதனால ரெண்டு ஹதீஸ் உங்களை எத்தி வச்ச நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிர்அவுனின் ஆணவம். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு தன் நம்பிக்கையை மறைத்து வைத்திருந்த அந்த மனிதரின் அறிவுரையை செவியுற்ற பிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்யும் முடிவை கைவிட்டான். என்றாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதராக ஏற்க மறுத்தான். தானே இறைவன் என்று ஆணவம் கொண்டான். அது மட்டுமில்லாமல் அந்த ஆணவத்தின் உச்சகட்டமாக தமது மந்திரியான ஹாமானை நோக்கி, மூசாவின் இறைவனை நாம் பார்க்க வேண்டும், எனவே உயர்ந்த கோபுரத்தை கட்டு என கிண்டலாய் கட்டளை பிறப்பித்தான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தாறு டு முப்பத்தொன்பதாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். தம்முடைய தெளிவான அத்தாட்சிகளுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்த பொழுது அவர்கள், இது சூனியத்தை தவிர வேறெதுவும் இல்லை, முன்னிருந்த எங்கள் மூதாதையர்களிடத்திலும் இத்தகைய விஷயத்தை நாம் கேள்விப்படவில்லை என்று கூறினார்கள். அதற்கு மூசா தன் இறைவனிடமிருந்து நேரான வழியை கொண்டு வந்தவன் என்பதையும் நல்ல முடிவு யாருக்கு கிடைக்கும் என்பதையும் என் இறைவனே நன்கறிந்தவன், நிச்சயமாக அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறினார். அதற்கு பிர்அவுன் தன் மக்களில் உள்ள தலைவர்களை நோக்கி, தலைவர்களே, என்னை தவிர வேறொரு இறைவன் உங்களுக்கு இருப்பதாக நான் அறியவில்லை. ஹாமனே, களிமண்ணால் செய்த செங்கல் சூளைக்கு நெருப்பு வை. அந்த செங்கல்களை கொண்டு மாளிகையை நீ கட்டு. அதில் ஏறி மூசாவுடைய இறைவனை நான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக அவர் பொய் சொல்வதாகவே நான் நினைக்கிறேன் என்று கூறினான். அவனும் அவனுடைய இராணுவங்களும் நியாயமின்றி பூமியில் பெருமையடித்தனர். அவர்கள் நம்மிடம் திரும்பிக் கொண்டு வர மாட்டார்கள் எனவும் நினைத்தார்கள். ஹாமனே, எனக்கான உயர்ந்த கோபுரத்தை எழுப்பு. வானங்களின் வழிகளை அடைந்து மூசாவின் இறைவனை நான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக அவரை நான் பொய் சொல்பவராகவே நான் கருதுகிறேன் என்று பிர்அவுன் கூறினான். இவ்வாறே பிர்அவுனுக்கு அவனது தீய செயல் அழகாக காட்டப்பட்டது. நேர்வழியை விட்டு அவன் தடுக்கப்பட்டான். பிர்அவுனின் சூழ்ச்சி அழிவில்தான் முடிந்தது. பிர்அவுன் சபையிலிருந்த ஹாமனுக்கு பிர்அவுன் கட்டளையிடுவதை கேட்டுக்கொண்டிருந்த இறைவனை நம்பிக்கை கொண்ட தன் நம்பிக்கையை மறைத்து வைத்திருந்த அந்த மனிதர் மீண்டும் உபதேசிக்க ஆரம்பித்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் நாற்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டு டு நாற்பத்தி நாலாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். அதற்கு அவர்கள் நம்பிக்கை கொண்டு தன் நம்பிக்கையை மறைத்து கொண்டிருந்தவர் அவர்களை நோக்கி, என்னுடைய சமுதாயமே, என்னை பின்பற்றுங்கள், நான் உங்களுக்கு நேரான வழியை காண்பிப்பேன். என்னுடைய சமுதாயமே, நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையெல்லாம் சொற்ப இன்பம்தான். நிச்சயமாக மறுமை அதுதான் நிலையான இன்பம் தரும் வீடு. எவரேனும் நீங்கள் தீங்கு செய்தால் அதை போன்ற தீங்கே அன்றி அவனுக்கு கூலியாக கொடுக்கப்பட மாட்டாது. அன்றி ஆணோ பெண்ணோ எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகையவர்கள் சுவனபதையில் நுழையப்படுவீர் படுவார்கள். அதில் கணக்கின்றி அதிகமளவு கொடுக்கப்படுவார்கள். என்னுடைய சமுதாயமே, எனக்கென நானே உங்களை ஈடேற்றத்திற்கு அழைக்கிறேன். நீங்கள் என்னை நரகத்திற்கு அழைக்கின்றீர்கள். நானோ அனைவரையும் மிகைத்தவனும் மிக மன்னிப்புடையவனுமாகிய அவனிடமே உங்களை அழைக்கிறேன். என்னை நீங்கள் எதன் பக்கம் அழைக்கிறீர்களோ அது இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி இறைவன் என்று அழைப்பதற்கு ஒரு சிறிதும் நிச்சயமாக தகுதியற்றது என்பதில் சந்தேகமில்லை. அந்த அல்லாவிடமே நாம் அனைவரும் திரும்பி செல்வோம் என்பதிலும் யாதொரு சந்தேகமில்லை. வரம்பு மீறியவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள் தாம் என்பதிலும் யாதொரு சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்கு கூறுவதன் உண்மையை நிச்சயமாக அதிசீக்கிரத்தில் நீங்கள் அறிந்து நி நினைத்து பார்ப்பீர்கள். என்னுடைய எல்லா காரியங்களையும் அல்லாவிடமே ஒப்படைக்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்கியவனாக இருக்கிறான் என்று கூறினார்.
இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.